திருவண்ணாமலை தீபத்தின் சிறப்பு பற்றி தெரியுமா உங்களுக்கு? திருக்கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை 4 மணியளவில் அண்ணாமலையார் கருவறைக்கு முன்பாக பரணி தீபம் ஏற்றப்படும். பின்னர் மாலை 6 மணிக்கு 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் அண்ணாமலையாரின் ஜோடி வடிவமான மகாதீபம் ஏற்றப்படும். இந்த தீபத்திற்கு 4500 கிலோ நெய்யும் 1150 மீட்டர் திரியும் 20 கிலோ கற்பூரமும் பயன்படுத்தப்படுகிறது. மகாதீபம் ஏற்றப்படுவதற்கு ஒரு நாள் முன்பாக சந்தனம், குங்குமம் போன்ற பொருட்களைக் கொண்டு காடா துணியால் திரித்த 1500 மீட்டர் நீளமுள்ள திரிக்கு சிறப்பு பூஜை நடத்துவது வழக்கமாகும். Parvatharaja குலத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே மலை மீது தீபம் ஏற்றும் அங்கீகாரம் பெற்றவர்களாக இன்று வரை இருக்கின்றார்கள். இவர்கள் மலை மீது ஏறுவதற்கு முன்பாக மலையாக இருக்கக்கூடிய சிவபெருமான் மீது ஏறுவதற்காக மன்னிப்பு வேண்டிய பிறகே மலை ஏறத் துவங்குவார்கள். பிறகு தீபத்தன்று மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டு தரிசனம் கிடைக்கப்பெறும்.